இப்போ மனசே சரியில்லை சாமி, எல்லா ஜோசியரை பார்த்துட்டேன், எல்லா கோயிலுக்கும் போயிட்டேன் சாமி, இதுக்கு ஏதாவது வழி இருக்கா சாமி? எங்க இரவுனா பகல், மேடுனா பள்ளம், இது எல்லாருக்கும் தெரியுமா? ஆமா தானே. அப்போ வழி இருக்குமே. அந்த வழியை ஒரு குருக்கிட்ட கேட்டு நீங்க போனீங்கன்னா ஜெயிக்கலாம். ஆனால் எப்படின்னா, இந்த யூடியூப் சேனல் பார்த்துக்கிட்டு இவங்களாம் செய்கிறாங்க, போய் மாட்டிக்கிறாங்க. நான் அங்கே போனேன், இங்கே போனேன், தாயி எங்கே போனேன், எப்படி போனேன், சாமி நீங்கள் அன்றைக்கி யூடியூப்பில் பேசுனீங்க இல்லையா, அதை வச்சும் போனேன் சாமி. தாயி அன்னைக்கு நீ போயிருக்கக்கூடாது, அன்னைக்கு உனக்கு நேரங்காலங்கள் சரியில்லை, நீ எப்படி போகலாம்? நீங்கள் தானே சொன்னீங்க. எம்மா நான் சொன்னம்மா, நான் இல்லைன்னு சொல்லலை. நீங்களா முடிவெடுக்காதீர்கள். அப்ப நீங்களா முடிவெடுத்தா எங்களுக்கு என்ன வேலை இருக்கு? ஒரு வேலையும் கிடையாது. உங்களுடைய நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம் 13வது நட்சத்திரம், ஜீவ சமாதிக்கு போயிட்டு வாங்க. குறைஞ்சது 1.5 மணி நேரம் உட்காரணும். செல்போன்லாம் ஆஃப் பண்ணிடணும். காது எந்த ஒலியும் கேட்கக்கூடாது. மனசு எங்கேயும் போகக்கூடாது. கண்ணை திறந்தாலும் எதையும் பார்க்கக்கூடாது. 1.5 மணி நேரம் இருந்து வாங்க. மாசத்துக்கு ஒரு நாள் அந்த 13வது நட்சத்திர அன்னைக்கு ஜீவ சமாதிக்கு போயிட்டு வாங்க. நீங்க சொன்னீங்க இல்லையா, குழப்பம், டென்ஷன். சரி, யாருக்கு சாமி இந்த குழப்பம்லாம் வரும்? இது நல்ல கேள்வி தானே. சந்திரன் ராகு சனி கேது, செவ்வாய் சந்திரன், புதன் சந்திரன், புதன் ராகு, சந்திரன் கேது, இந்த காம்பினேஷன் யாருக்கு இருக்கோ? இப்போ ராகு வர்றாருங்க, கும்பத்துக்கு வரார். நீங்க கும்ப ராசியா, மிதுன ராசியா, துலா ராசியா? உலகத்துல யாரு பிறந்தாலும் சரி, மன உளைச்சல், பைத்தியம் பிடிக்காத குறை. இதற்கு ஒரே வழி சந்திர திசை ராகு புத்தி, ராகு திசை சந்திர புத்தி, சனி திசையில் சந்திர புத்தி, சந்திர திசையில் சனி புத்தி, புதன் திசையில் சந்திர புத்தி, சந்திர திசையில் புதன் புத்தி, செவ்வாய் திசையில் சந்திர புத்தி, சந்திர செவ்வாய் புத்தி. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பயம், எதிர்பார்ப்பு, ஒரு தேடல் இருக்கும். இதற்கு ஒரே வழி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு 13 நட்சத்திரம் அன்னைக்கு ஜீவ சமாதிக்கு போயிட்டு வாங்க, விட கண்டிப்பாக கிடைக்கும். அந்த இப்ப 27 பேருக்கு சொல்லணும்னா ஒரு மணி நேரம் ஆயிரும். ஒரு மணி நேரம்னா யாருமே நிகழ்ச்சியை பார்க்க மாட்டாங்க. இப்போ அரை மணி நேரம் பார்க்கறதுக்கே என்ன போர் அடிக்குதுங்காங்க. எல்லாம் 2 நிமிஷம் 3 நிமிஷம் கூடுனா 15 நிமிஷம், அதுக்கு மேலே பார்க்கறது இல்லை. அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து பார்த்தா தான் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தொடர்ந்து உங்கள் நட்சத்திரம் அன்னைக்கு சொல்லுவாங்க, அன்னைக்கு அந்த jeevasamadhi எங்கே இருக்குன்னு சொல்லுவாங்க, எந்த ஊரில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு விடை கிடைக்கும். அப்போ பார்த்தீங்களா, கடலில் ஆரம்பித்த என்னென்னமோ பண்ண, என்னென்னமோ ஆச்சு. இதுக்கெல்லாம் இந்த மாதிரி தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். சாமிஜியை சந்திக்க வாங்க. இந்த நம்பர் இருக்குது, போர்டில் எழுதிக்காங்க. வாட்ஸ்அப் காலில் நீங்கள் கேளுங்க. ஆனால் எப்படின்னா ஒரிஜினல் ஜாதகம் வேணுங்க. எல்லாரும் தப்பு தப்பாக கொடுக்குறாங்க. அதனால் ஜாதகம் ரொம்ப மெயின். ஜாதகர்களுக்கு கொஞ்சம் கஷ்டம், அவங்களுக்கு ஒரு கேள்விக்கு பதில் சொல்லலாம். இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க ஐயா, ஓகேவா? இப்போ நம்ம சரி.